சஞ்சனா, இப்படி உன் புக்கை என்கிட்ட விட்டுட்டு என் மனசை நீ கொண்டு போயிட்டியே. மறுபடியும் நான் உன்னை பாப்பனான்னு கூட தெரியல. ஆனால் நான் இது வரைக்கும் இப்படி இருந்ததே இல்லையே கடவுளே. மறுபடியும் அவளை எப்படியாவது மீட் பண்ணுற மாதிரி பண்ணு கடவுளே.
அர்ஜுன், அர்ஜுன்,
ஐயோ அம்மா,
என்ன மக்களை புக்கா படிச்சுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, நேற்று கரண்ட் பில் கட்டணும்னு சொன்னாங்களே உங்க அப்பா, கட்டிட்டியா நீ?
ஆமாம்மா கட்டிட்டேன், நேத்தே கட்டிட்டேன். நான் அப்பாட்ட சொல்லிட்டேனே, உங்கள்கிட்ட சொல்லலையோ?
அந்த மனுஷன் எங்க சொல்லுதாவ என்கிட்ட? எதுவும் வந்தா வந்த இடம் போனா போன இடம்னு இருக்காவோ, ஒரு விஷயம் சொல்லுதே கிடையாது. அப்பப்போ சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிருவாக. சூப்பர் மார்க்கெட்டில் ஆர்டர் கொடுத்த சாமானை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு மணி நேரம் ஆகுது. நானும் அப்பளே ஃபோன் அடிக்கேன், எடுக்கவும் மட்டுக்காக இன்னும் வாங்கிட்டு வந்த பாடாவும் இல்லை. யார்கிட்ட நின்று மொக்கையை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
ஏம்மா எப்போ பார்த்தாலும் அப்பாவை ஏசிக்கிட்டே இருக்க? ஐயோ பாவமா அப்பா, உன்னை கெட்டிட்டு படாத படுபடுதா.
ஆ மகளா பாடுபடுதாக, நான் தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் கெட்ட நாள்ல இருந்து. இன்னைக்கு வரட்டும்,
ஏம்மா விடுமா, அப்பா பாவம். இன்னைக்கு ஒரு தீபாவளி கன்ஃபார்ம். கிளி, ஏ கிளி, அம்மா அப்பா வந்துட்டாரு.
நான் வாரேன்.
ஏ கிளி,
என்ன கிளி புறாண்டுக்கிட்டு வாரியா? முழு பேர கிளியோ பெற்றான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு என்ன செய்து?
செல்லம்மா தன்னட்டி கூப்பிட்டேன், அதுக்கு ஏன் அந்த கோவப்படுத?
முழுசு, வெறும் முழுசு. எப்பவுமே சொன்னேன், ஒரு சாமான க சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா? கையில் என்ன கார்டோட வந்திருக்கிய? சாமான் எங்க?
ஆர்டர் கொடுத்த சாமான வாங்க தாம்டி வெரசா போனேன். இடையில என் ஃப்ரெண்டு வந்தான், உன் அவனுக்கு நாளைக்கு கல்யாணமா, அதான் எல்லாரும் இன்வைட் பண்ணதுக்கு வந்தான். சரி அங்கிட்டு அந்த முக்குல நின்னான், வழி தெரியாம நின்னான். வீட்டுக்கு வரணும்னு சொன்னான். நான் தான் இங்கனே பார்த்துட்டுலாம் காடை வேணா தான்ட்டு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு தான் நேரம் ஆயிட்டு. நான் இப்போ போய் வேணா வாங்கிட்டு வரேன் சாமானை.
பாத்தியா அர்ஜுன், உங்க அப்பாவுக்கு தான் மதிப்பை காப்பாத்திக்கிறவே தெரியாது. வீடு தேடி பத்திரிக்கை கொண்டுகிட்டு தான் அந்த மனுஷன் வந்திருக்கான். வீட்டை பார்க்க வான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வர வேண்டியதானே? ரோட்ல நின்று என்ன பத்திரிக்கையை வேண்டுவல?
சரி விடுமா, அது அப்பா ஃப்ரெண்டு தானே, அவர்கிட்ட கொடுத்தா போதும்ல.
இதுக்கு மேல இவர் அரிசி பருப்பு வேணும்னு நான் என்னைக்கு உழ வைக்க? அர்ஜுன் பேசாம அந்த சிக்கில் ஆர்டர் பண்ணு.
சிக்கா? அது என்னம்மா சிக்கு?
அதான் எதுலயும் ஆர்டர் பண்ணி அப்பா அம்மாவுன்னு வாங்கி திம்பியல, அதுல தான் ஆர்டர் பண்ணு.
கிளி, அது சிக்கு இல்ல, ஸ்விக்கி.
இதை மட்டும் நல்லா வாய்க்கிலேயே பேசுங்க. ஒரு வேலை சொன்னா செய்ததுக்கு ஒன்பது மணி நேரம். வந்த நாள்ல இருந்து இந்த தலைவலி தான் நமக்கு.
அப்பா ஃபீல் பண்றியப்பா? ஃபீலிங்கா? ஃபீல் பண்றதா இருந்தா நான் என்னைக்கும் அந்த வீட்டை விட்டு போயிருப்பேனே. அதுவும் சரிதான்ப்பா. இன்னைக்கு பத்திரிக்கை தந்தது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அர்ஜுன். அவன் அவனுக்கு நாளைக்கு இந்த ஜே ஜே மஹால் வச்சு கல்யாணமா. அது நாளைக்கு எனக்கு ஆஃபீஸில் இம்பார்ட்டண்டான மீட்டிங் ஒன்று இருக்குது. அதான் அந்த கல்யாணத்துக்கு யாரை போக சொல்கிறதுன்னு கன்ஃபியூஷனில் இருந்தேன். உங்கள் அம்மாட்ட சொல்றதுக்கு சும்மாவே இருக்கலாம். நீ போயிட்டு வந்துருதியா அர்ஜுன்? நானா? யார் என்னன்னு எனக்கு தெரியாதுப்பா. இந்த ஊரில் யாருமே தெரியாத, நான் எப்படி போகிறது? போயிட்டு ஒரு ஃபோட்டோ தானே மக்களே எடுக்கணும். ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பிட வேண்டியதானே. யார்கிட்ட நின்று பேச போற? மாப்பிள்ளை கூட எனக்கு தெரிஞ்ச பையன் தான். அவன் பேர் ரமேஷ், நல்ல பையன். சொன்னாக்கல அவன் கூட உங்க கம்பெனில தான் வேலை பார்க்கான், உனக்கு தெரியாதோ? ரமேஷா? ஆமா, எங்க ஆஃபீஸ்லயே நாளைக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம். அவன் பேர் கூட ரமேஷ் தான். அவனை தான் சொல்றீங்களோப்பா? அவங்க அப்பா பேர் கூட செல்வம். ஆ அவனே தான், அவனை தான் நானும் சொல்றேன். என் ஃப்ரெண்டு பேர் தான் செல்வம். ஆமா, அவனுக்கு தான் கல்யாணம். அப்போ போயிட்டு வந்துடு. ரைட்டு. சரிப்பா, நான் அவனா போயிட்டு வரேன். நாளைக்கு எனக்கு ஆஃபீஸும் லீவு தான். சரி தங்கப்பிள்ள, நீ இரு, நான் அம்மா போய் சமாதானப்படுத்திட்டு வாரேன். என்ன நிக்காலோ. ஆ சரிப்பா. ஏன் கிளியே என்னோட கிளியே எங்க தானி பறந்து போன?
விளக்கு மாறு. நான் ஒரு எட்டு எடுத்து வச்சுக்கிட்டு வராதிய பார்த்துக்கோங்க. பொருள் அம்படை வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே ஏறணும்.
எப்பா என்னெல்லாமோ உடையுது, ஒழுங்கா வெளியில ஓடிருங்க. அதான் சரி, நான் போறேன்ப்பா. இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் முத முதல்ல வந்த நல்ல விசேஷம். சரி, ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணி வைப்போம் நாளைக்கு கல்யாணத்துக்கு போறதுக்கு.
எம்மோய் எம்மா எம்மா இங்க வா.
இம்மா ஏன் அலறுதா கிடந்து? மனுஷர் செத்த கண்ணை மூட முடியுதா? ஸ்கூல் போயிட்டு வந்து டீ குடிச்சிட்டு இப்பதான் கொஞ்ச நேரம் தூங்குவோமேன்னு கண்ணை கொண்டுகிட்டு போச்சு. எம்மா எம்மான்னு அதறுதான்.
உன்னை எவங்கள கூப்பிட்டா? நான் அம்மாவை தானே கூப்பிட்டேன். பே போய் உறங்கு போ.
யா என்ன விஷயம்? என் முன்னாடி தான் பேசணும். எனக்கு தெரியாம நீ அம்மாட்ட என்னத்த பேச போற?
தூர போல.
எப்படி என்னது பிளா சொல்லு, நான் அம்மாட்ட போய் சொல்லுதேன்.
அப்படிலாம் சொல்ல முடியாது, நான் அம்மாட்ட தான் பேசணும். போங்கிட்டு. ஏமா என்ன டீலா கத்திக்கிட்டு கிடக்கிய? என்ன அம்மா அம்மா நீ என்ன சொல்லு? மகாராணி அங்க வந்து சொல்ல மாட்டீங்களோ? நீங்க இருக்க இடத்துக்கு வந்தா தான் சொல்லுவீங்களோ? துணியை துவைச்சிக்கிட்டு நின்னு காய போடுறதுக்குள்ள கதறிய கிடந்துக்கிட்டு.
அட அம்மாவே வந்துட்டாளே. அம்மா என்னமோ மேட் வச்சிருக்கா, சொல்ல மாட்டுக்காமா கேளு.
என்ன டீ அதை தான் சொல்லேன், எதுக்கு கூப்பிட்ட? எம்மா நாளைக்கு என் ஃப்ரெண்டோட அக்காவுக்கு கல்யாணமா, என் ஃப்ரெண்டு கண்டிப்பாக வரணும் வரணும்னு சொல்லுதாமா. நான் போயிட்டு வந்ததே நம்ம வீட்டுக்கு ரெண்டு தெரு தள்ளி அந்த ஜே ஜே மஹாலில் வச்சுதாமா. அந்த அக்காவே எனக்கு நல்லா தெரியுமா, எனக்கு சீனியர் செட்டு தான்.
கல்யாண வீட்டுக்கா? கல்யாண வீட்டுக்கெல்லாம் நீ ஒத்தையில போகக்கூடாது டி. வீட்லயே வந்து பத்திரிக்கை தரல, எப்படி போவ? ஏம்மா அது என் ஃப்ரெண்டுமா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அவள் காலேஜில் வச்சு சொன்னாமா, எல்லார் வீடும் அவளுக்கு தெரியாதுலா, நான் மட்டும் போயிட்டு வரேம்மா. இவ என்ன இப்படி சொல்லுதா, எப்படி விட தனியா? ஏம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தாம்மா வராங்க, நான் ஒத்தையிலலாம் போகல, போயிட்டு வந்துடுவேம்மா. நான் என்ன சின்ன பிள்ளையா?
சூனாப்பானா ஸ்கூல்ல லீவ் எடுக்க சான்ஸ்டா, யூஸ் பண்ணிக்கோ யூஸ் பண்ணிக்கோ. எம்மாளோ இப்படி ஒரு சிங்கக்குட்டி மாதிரி ஒரு பையனை பெத்து வச்சுக்கிட்டு நீ ஏன் அக்காவை ஒத்தையில விட பயப்படுத? நானும் போயிட்டு வரேம்மா.
ஏலா உனக்கு நாளைக்கு பள்ளியோடம்ல.
நான் என் ஃப்ரெண்டு அஸ்வின் லீவ் லெட்டர் கொடுத்துடுவேம்மா. ஒரு நாள் லீவ் எடுத்தா என்ன சொல்ல போறாங்க? நமக்கு அக்காவோட பாதுகாப்பு தாம்மா முக்கியம்.
இவன்லாம் ஒன்றும் வர வேண்டாமா, இவன் வந்தா எனக்கு எரிச்சப்படுத்திக்கிட்டே இருப்பான். என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி மானத்தை வாங்கிக்கிட்டே இருப்பான், வேண்டாம் இவன்லாம்.
ஒட்டி பிறந்தவதான் என்னையும் எத்தி தள்ளி புட்டுட்டா, கூட பிறந்ததுக்கு என்ன விட்டு வட்டிய கட்டி புட்டா.
நீ எப்படிப்பட்ட பாட்டு படிச்சாலும் நீ வரக்கூடாது வரக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் வருவேன் வருவேன் சொல்லிட்டேன்.
சரிடி, ஒத்தையில தானே போற, தம்பியும் வேணா வரட்டும், ஒன்னா போயிட்டு வாங்க.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். பெண்ணை நம்பாதே.
மூடுல வாய, போல அங்கிட்டு. ஏம்மா இவன்லாம் வேணாமா? எட்டி அவனு எங்க போறான் எங்க வாரான் கூட்டிட்டு போயிட்டு வாட்டி.
ஈரேழு மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிவேனம்மா.
அதான் போக சொல்லிட்டேன்னா இன்னும் என்ன ஐஸ் வச்சுக்கு நிக்க போங்க. போய் நேரத்தே ஹோம்ஒர்க்குகளை செஞ்சுட்டு போய் படுங்க. விடிய காலம் எஞ்சி கிளம்புங்க கல்யாணத்துக்கு.
கல்யாண காட்சிகளுக்கு போனா தான் நம்மளும் கண்குளூர சைட் அடிக்க முடியும்.
என்ன சொன்ன?
எப்போ வர போற சஞ்சு, எப்போ வர போற? கல்யாணத்துக்கு போய் போய் பந்தி போட போறேன் போடி.
சை, ஆண்டவனே ஆண்டவனே.